என் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் உறுதிப்படுத்தப்பட்டால் பதவி விலக தயார் என இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் SRITHARAN தெரிவித்திருக்கின்றார். முடியுமானால் இந்த குற்றச்சாட்டுக்களை உறுதிப்படுத்துங்கள் என்று கட்சிக்கு நேரடியாகவே ஒரு பகிரங்க சவாலை SRITHARAN விடுத்திருக்கின்றார். எதை அடிப்படையாக கொண்டது இந்த சவால், எதற்காக இப்படிப்பட்ட ஒரு முடிவுக்காக சிவஞானம் SRITHARAN முன்வந்திருக்கிறார் என்பது தொடர்பான விவரங்களை இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பதாக சிறுநீரகங்களை ஒரு ஒரு தனிநபர் தன்னுடைய இரண்டு சிறுநீரகங்களையும் இழந்து அந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கான பண உதவி கோரி நிற்கின்றார். அது தொடர்பான ஒரு காணொலியை இந்த காணொலியோடு இணைத்திருக்கின்றேன். உதவ மனம் இருப்பவர்கள் நீங்கள் நேரடியாக அந்த குறித்த நபரினுடைய நேரடி வங்கி இலக்கத்திற்கு உங்களுடைய உதவிகளை செய்ய முடியும். காணொலிக்கு செல்லலாம்.
உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். நான் ரெஜிதாஸ். வவுனியா மாவட்டத்தில் செட்டிகுளம் பிரதேசத்தில் இலுப்பகுளம் என்ற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறேன். நான் இந்த வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட வந்திருக்கிற முக்கிய விஷயம் வந்து, கடந்த இரண்டாயிரத்தி இரண்டிலிருந்து இரண்டு சிறு சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் நான் தொடர்ந்து வவுனியா பொது வைத்தியசாலை, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ட்ரீட்மெண்ட் செஞ்சு கொண்டிருந்தது. ரீசெண்டாக இப்போ எனக்கு வந்து என் கிட்னி வருத்தத்தில் அளவு வந்து வேகம் அதிகரித்து கொண்டிருக்கிறதால உடனடியாக சிறுநீரகம் ஒன்று மாத்திரக்கான சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும் என்று வவுனியா பொது வைத்தியசாலையால் கடிதம் தந்திருக்கிறாங்க. அந்த சத்திர சிகிச்சை செய்கிறவங்க எனக்கு கிட்டத்தட்ட எண்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடிக்கு மேலே முடியலாம் என்று, இது சத்திர சிகிச்சைக்கு மட்டும், அதுக்கு பிற்பாடியும் மூன்று மாதத்துக்கான செலவுகள் அதிகமாக இருக்கும் என்றும் வைத்தியசாலை வட்டாரத்தால் கூறியிருக்கின்றார்கள். இந்த இரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தே என்ன ஒரு வேலையும் செய்ய வேணாம்னு சொல்லி வீட்டோடு தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு பதினோரு மாதத்துல இப்போ ஒரு பெண் குழந்தை இருக்குது. அதோட எங்களோட அப்பாவும் வந்து சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி. அவரும் இப்போது ட்ரீட்மெண்ட் செஞ்சு கொண்டிருக்கின்றார் செட்டிகுளம் வைத்தியசாலையில். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் எங்களோட அம்மாவும் ஒரு புற்றுநோய் காரணமாக உயிரிழந்திருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியான பிரச்சனைகள் காரணமாக எங்கள் குடும்பம் சரியான வறுமையான நிலைமையில் இருக்குது. இந்த ட்ரீட்மெண்ட்டுக்குரிய செலவுகள் என்னட்ட இல்லாதபடியாக எங்களோட உறவுகளோடு, ஊர் மக்களோடு, பங்குத்தந்தை எங்களோட பங்குத்தந்தை ஊடாக எல்லாரையும் நாடி இருக்கிறேன். அதை விட முக்கியமாக எங்களோட கிராம சேவர் ஊடாகவும் உறுதிப்படுத்தி நான் இப்போது வெளிப்படையாக இந்த நிதி சேகரிக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றேன். என்ற உறவுகள், நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இருந்தும் இந்த நிதி போதுமான அளவு இன்னும் சேரவில்லை. தயவு செய்து நீங்கள் பார்க்கிறார்கள், உங்களால் முடிந்த சிறு சிறு உதவியை செய்தால் இந்த ஆப்ரேஷனுக்குரிய பணத்தை நான் சேர்த்துக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு உங்கள்கிட்ட இப்போது வந்திருக்கின்றேன். முடிந்த அளவுக்கு உங்களோட உதவிகளை செய்து தருமாறும் எனது அறுவை சிகிச்சைக்கான நிதியுதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் வந்திருக்கிறேன் வந்திருக்கின்றேன். தயவு செய்து நீங்களும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நானும் எனது சிறிய குடும்பமும் காத்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் SRITHARAN யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணல் ஒன்றை வழங்கியிருக்கின்றார். தன் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், இலங்கை தமிழரசு கட்சியால் தனக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக மனம் திறந்து பேசியிருக்கின்றார். இந்த நேர்காணலிலே அவர் கருத்து தெரிவிக்கின்ற பொழுது, என் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை உறுதிப்படுத்தினால் நான் பதவி விலக தயார் என்கின்ற ஒரு பகிரங்க அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், அண்மைய நாட்களாக சிவஞானம் SRITHARAN மீது ஒரு ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று பரவலாக பேசப்பட்டு வந்திருக்கிறது. புதிய கணக்காளர் நாயகத்தை தெரிவு செய்வதற்காக நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவருக்கு சிவஞானம் SRITHARAN தன்னுடைய வாக்கினை வழங்கி இருந்தார் என்பதுதான் அந்த குற்றச்சாட்டு. இது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே வெளியிட்டிருக்கக்கூடிய அல்லது பதிவேற்றி இருக்கக்கூடிய காணொலியில் மிக விரிவாக பேசியிருந்தோம். இந்த இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக SRITHARAN தரப்பிலிருந்து ஒரு பதில் வழங்கப்பட்டிருந்தது. நான் ஏற்கனவே சொன்னது போல கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்கில் பங்கெடுப்பதற்காக அவர் அன்றைய தினம் நாடாளுமன்றத்திற்கு செல்லவில்லை. ஜூம் தொழில்நுட்பம் வழியாக இந்த குறித்த கலந்துரையாடலில் ஒரு பத்து நிமிடங்கள் அவர் பங்கு பெற்றிருந்தார். இதன் போது அவர் வாக்களிக்கவில்லை என்பது போன்ற கருத்துக்களுடனான ஒரு பதிவு அல்லது ஒரு செய்தி சமூக வலைதளங்களிலும் ஒரு சில ஊடகங்களிலும் வெளிவந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் நேரடியாக சிவஞானம் SRITHARAN இது தொடர்பாக எந்த விதமான மறுப்பையும் அவர் தெரிவிக்கவில்லை. இது ஒரு புறம் இருக்க, இந்த விவகாரம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எம் ஏ SUMANTHIRAN சிவஞானம் SRITHARAN இப்படி கட்சி முடிவிற்கு மாறாக ஒரு வாக்களிப்பினை செலுத்துவது என்பது இது முதல் தடவை அல்ல. எட்டு தடவைகள் அரச தரப்புக்கு இணக்கமாக அவர் வாக்களிப்பினை வழங்கி இருக்கின்றார், வாக்கு தன்னுடைய வாக்கினை செலுத்தி இருக்கிறார் கடந்த காலங்களில் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கின்றார். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டங்களின் போது இந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் அவரிடம் கேள்விகளையும் எழுப்பியிருந்தோம். ஆனால் இந்த விவகாரத்திற்கு அவரால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பதில்கள் ஒரு உவப்பான பதில்களாக இருக்கவில்லை என்கின்ற கருத்துப்பட ஏற்கனவே சிவஞானம் SRITHARAN தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொது செயலாளர் எம் ஏ SUMANTHIRAN ஒரு கருத்தினை ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த கருத்தினை தெரிவித்திருந்தார். இந்த விவகாரம் தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு SRITHARAN பதிலளிக்கின்ற பொழுது இப்படி சொல்கின்றார்: ஏற்கனவே நான் எட்டு தடவை இராணுவ அதிகாரிகளுக்கு சார்பாக வாக்களித்ததாக என் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துவீர்களாக இருந்தால் நான் என்னுடைய பதவி இழக்க தயாராக இருக்கிறேன் என்பது போல தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் என் மீது எடுக்கப்படுகின்ற இந்த தீர்மானம் ஒரு ஒரு நியாயமான தீர்மானமாக இல்லை, இந்த நடவடிக்கைகள் ஒரு நியாயமானது அல்ல. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவரும் பொதுச் செயலாளரும் தன்னிச்சையாக அல்லது தனிப்பட்ட ரீதியாக இந்த தீர்மானங்களை மேற்கொள்கிறார்கள் என்பது போன்ற கருத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். என்னை இந்த பதவியிலிருந்து நீங்கள் நீக்கி ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களுக்கு இந்த பதவியினை நீங்கள் வழங்கி இருக்கிறீர்கள். எப்பொழுது தெரிவு செய்யப்பட்டீர்கள், எந்த குழுவில் இந்த பதவியினை அவருக்கு வழங்குவதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டது போன்ற கேள்விகளை அவர் முன்வைத்திருக்கிறார். இது மாத்திரமல்லாமல் அவர் முன்வைத்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு கருத்து என்னவென்றால், எனக்கு இந்த பதவி ஒரு பொருட்டு அல்ல, இந்த பதவிக்காக நான் அரசியலுக்கு வரவில்லை, நான் முப்பது வருடங்களாக அரசியல் செய்கின்ற பொழுது இந்த பதவியை அடிப்படையாக கொண்டு நான் செயற்படவில்லை என்பது போன்ற கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் ஏற்கனவே சொன்னதுதான், இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய இந்த உட்கட்சி விவகாரங்கள் என்பது இங்கு இருக்கக்கூடிய ஏனைய தமிழ் கட்சிகளோடு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு தேவையைக்கு மாறாக வேறு விதமாக இந்த உரையாடல்களை அமைத்துக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அதிகமாக உங்களுக்கு தெரியும், ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு, உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு அடுத்து ஒரு மாகாண சபை தேர்தல் எதிர்பார்க்கப்படுகிறது. இது நடத்தப்பட மாட்டாது என்கின்ற ஊகங்கள் ஒரு புறம் இருக்கிறது, அது வேறு கதை. ஆனால் மாகாண சபை தேர்தல்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இங்கு தமிழர் பிராந்தியங்களிலே தமிழ் பிரதிநிதித்துவங்கள் செல்வாக்கு செலுத்தக்கூடிய அளவிலான ஒரு தேர்தல் முடிவுகளை பெற வேண்டுமாக இருந்தால், தமிழர் பிராந்தியங்களிலே தமிழர்களுக்கு தோதான ஒரு அரசியல் பாதையை அமைக்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் கட்சிகள் இணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியம் குறித்து அதிகமான உரையாடல்கள் அண்மைய நாட்களில் நடைபெற்றுக் கொண்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய மிக பிரதானமான கட்சிகளில் ஒன்றாக இருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திலே மூன்றாவது அதிக பிரதிநிதித்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியான தமிழரசு கட்சி இதில் முன்னிலை வகிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய கட்சிக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி பூ பூசல்களால் அல்லது உட்கட்சி முரண்பாடுகளால் வேறு விதமான ஒரு உரையாடல்களை தயார் செய்து கொண்டிருக்கிறது அல்லது ஒரு வேறு விதமான பாதையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. இது ஒரு உவப்பான செயல் அல்ல என்பது போன்ற கருத்துக்களை பலவிதமாக அல்லது பலர் மத்தியிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொளி வெளியிடப்படுகின்ற பொழுது இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக SRITHARAN தரப்பிலிருந்து எந்த விதமான பதில்களும் ஸ்ரீதரனிடமிருந்து எந்த விதமான பதிலும் இதுவரை வெளியிடவில்லை என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். இப்பொழுது SRITHARAN மனம் திறந்து இப்படிப்பட்ட சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். இந்த விவகாரம் தொடர்பாக ஸ்ரீதரனுக்கு எதிராக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக அல்லது SRITHARAN அவற்றை எதிர்கொள்கின்ற விதம் தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய போக்கு தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகள் தொடர்பாகவும் நாங்கள் பேசக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் Sukinthan. வணக்கம்.